Hi, hello and welcome to this episode. உங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன், ஆனஸ்டா சொல்லுங்க. நீங்க இந்த வீக் மட்டும் எவ்வளோ நாள் நைட்டு சரியா தூங்காம 12, 1 மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தீங்க? அது என்ன ரீசனா வேணா இருக்கலாம். அந்த மாதிரி தூங்காம அடுத்த நாள் எந்திரிக்கும் போது நீங்க ஃப்ரெஷ்ஷா இருந்தீங்களா, இல்ல டயர்டா எக்ஸாஸ்டடா இருந்து எப்படா நைட்டு வரும் திரும்ப தூங்கலான்னு நினைச்சீங்களா? ஏன் டயர்டாவும் எனர்ஜியே இல்லாமையும் இருக்குன்னு கேட்டா தூக்கம் சரியா இல்ல அதனால தான் அப்படின்னு டக்குன்னு சொல்லிருவீங்க. ஆனா அந்த தூக்கத்துக்கு பின்னாடி எவ்ளோ ப்ராசஸ் நடக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. டீப் ஸ்லீப் நமக்கு எவ்ளோ முக்கியம், அது தினமும் கிடைக்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு சிம்பிளான விஷயம் என்ன, இவ்ளோ சிம்பிளான விஷயத்த பண்றதுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் என்ன, இது எல்லாமே இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். பார்க்கலாமா? நைட்டு சரியா தூங்கவே இல்ல, டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பா இருந்துச்சு, தூங்கி எந்திரிச்ச மாதிரியே இல்ல, இன்னும் டயர்டாவே இருக்கு, டே ஃபுல்லா தூக்கம் தூக்கமா வருது, ஆனா நைட்டு சரியா தூக்கம் வர மாட்டேங்குது. இந்த மாதிரி பல ப்ராப்ளம்ஸ் தூக்கத்தை சுத்தி நம்ம கேட்டுட்டே தான் இருக்கோம். நமக்கும் இந்த ப்ராப்ளம்ஸ்ல ஏதோ ஒண்ணு அடிக்கடி வரும். அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம நார்மல் தான்னு போறவங்க தான் நிறைய பேர். ஆனா இந்த தூக்கம் சரியா இல்லாததுனால தான் லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் நிறைய வருதுன்னு சொல்றாங்க. ஏன் கேன்சர் வரதுக்கு கூட இதுவும் ஒரு ரீசன்னு சொல்றாங்க. தூக்கத்தோட இம்பார்ட்டன்ஸ் பத்தி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க் இங்க இருக்கு. டிஸ்கிரிப்ஷன்லயும் இந்த லிங்கை கொடுத்துருக்கேன். சோ எப்படி நாம டீப் ஸ்லீப்புக்கு போக முடியும்? அது டெய்லியும் பண்ண முடியுமா? அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா? இப்படி எல்லா கேள்விகளுக்கும் ஒரே பதில் தான் வச்சிருக்காங்க கிறிஸ்டின் ப்ளூம். அதுதான் டேலைட். கிறிஸ்டின் ஒரு ஸ்லீப் சயின்டிஸ்ட். அவங்களோட TED Talk தான் இது. நாம ராத்திரி ஆழ்ந்த தூக்கத்துக்கு போறதுக்கு நம்மளோட பகல் வெளிச்சம் தான் ஹெல்ப் பண்ணுது. இந்த வெளிச்சம் ஏதோ டியூப் லைட், LED லைட்ல இருந்து வந்தாலாம் வேலைக்காகாது. சூரிய ஒளியிலிருந்து வர்ற வெளிச்சம் தான் முக்கியம். நம்ம பாடியில ஒவ்வொரு செல்லையும் ஒரு கிளாக் இருக்கு. இந்த எல்லா செல்லுக்கும் டே எது நைட் எதுன்னு தெரியும். அந்தந்த டைமுக்கு ஏத்த வேலைகளை இந்த செல்ஸ் பண்ணணும்ல, அதுக்குதான் இதுதான் பகல் இதுதான் ராத்திரின்னு இந்த செல்களுக்கு தெரியப்படுத்துறது நம்ம பிரெயின்ல இருக்கிற ஹைப்போதலாமஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய மணிக்கூண்டு. இதுதான் எல்லா செல்கள்லயும் இருக்கிற கிளாக்குக்கு டைமை செட் பண்ணும். அப்படிதான் நைட் இந்த ஹார்மோன்ஸை சுரக்கணும், டே டைம்ல இந்த ஹார்மோன்ஸை சுரக்கணும், காலையில நேரம் பாடி டெம்பரேச்சர் கொஞ்சம் சூடா இருக்கணும், நைட் டைம் பாடி கொஞ்சம் கூல் ஆகணும், தூக்கத்தை வர வைக்கணும், தூங்கும்போது பாடி டிஷ்யூ எல்லாத்தையும் ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் டைம் ஃபிக்ஸ் பண்ணுது நம்ம பிரெயின். இதுல கொஞ்சம் டிஸ்டர்பன்சஸ் இருந்தாலும் இந்த வேலைகள்லாம் சரியா நடக்காம கொஞ்சம் கொஞ்சமா நிறைய வியாதிகள் வர ஆரம்பிக்கும். சரி, எப்படி தலைக்குள்ள இருக்கிற இந்த பிரெயின்க்கு வெளியில இருக்கிற டே அண்ட் நைட் டைம் தெரியும்? அது நம்ம கண்கள் மூலமா தான். நம்ம கண்கள்ல நிறைய போட்டோ ரிசெப்டர்ஸ் இருக்கு, அதாவது லைட்டை சென்ஸ் பண்ற செல்ஸ் இருக்கு. அதுல முக்கியமானது ரெட்டினல் கேங்லியான் செல்ஸ். இது பார்வைக்கு ஹெல்ப் பண்றது இல்ல, இது எக்ஸ்க்ளூசிவா டே லைட்டை சென்ஸ் பண்றதுக்கு மட்டும்தான் இருக்கு. வர்ற டே டைம் வெளிச்சத்துல இருந்து இப்போ என்ன டைம்னு அனலைஸ் பண்ணி பிரெயினுக்கு அனுப்பும். அப்படிதான் பாடிக்குள்ள எல்லா ஒர்க்கும் நடக்குது. அதனாலதான் நைட் டைம்ல டிவி, ஃபோன், டேப்னு எது பார்த்தாலும் நம்ம தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும்னு சொல்றாங்க.
டே டைமா நைட் டைமான்னு கன்ஃபியூஷன் வந்துரும். இந்த மாதிரி ஒரு சூப்பரான கிளாக் சிஸ்டம் உயிரினங்கள் வெட்ட வெளியில இருந்தப்பதான் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்போ நாம வீட்டுக்குள்ள ஆஃபீஸ்லலாம் டே டைம்ல எல்லா ஜன்னல் ஸ்கிரீனும் இழுத்து விட்டு டியூப் லைட் போட்டு உட்காரும்போது இந்த சிஸ்டம்ல ப்ராப்ளம்ஸ் வருது. சூரிய ஒளியிலிருந்து வர்ற வெளிச்சத்துக்கு ஈக்குவலா நம்ம எல்இடி லைட்ஸ் இல்ல. அதனால நம்மளோட நைட்டு தூக்கம் நல்லா இருக்கணும்னா நம்ம பாடி கிளாக் ஒழுங்கா வேலை செய்யணும். அது ஒழுங்கா வேலை செய்ய நாம கொஞ்ச நேரமாவது அட்லீஸ்ட் ஒரு 30 நிமிஷமாவது வெளியில இருக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளோ வெளியே இருக்கோமோ அவ்வளவு நாம நைட் டயர்ட் ஆவோம், நம்ம தூக்கம் நல்லா இருக்கும். தூக்கம் நல்லா இருந்தாலே ஸ்ட்ரெஸ் கம்மியாகும், கிளியரா திங்க் பண்ணுவோம், பல டிசீசஸ் நம்ம கிட்ட வராது. அதுவும் நம்ம ஊர்ல அடிக்கிற வெயிலுக்கு உள்ள உட்காந்துக்கலான்னு தான் தோணுது. பட் கொஞ்சம் பிளசண்டா இருக்கிற மார்னிங் டைம்ல நம்ம கொஞ்ச நேரமாவது வெளியில இருக்க ட்ரை பண்ணலாம். வாக்கிங், சைக்கிளிங் போலாம், கோயிலுக்கு போலாம், கார்டனிங் பண்ணலாம். இப்படி ஒரு ஒருத்தருக்கு ஏத்த மாதிரி ஏதோ ஒரு ஆக்டிவிட்டியை 30 நிமிஷம் வெளியில பண்ணலாம். செலவில்லாத, காம்ப்ளிகேட்டடா இல்லாம ரொம்ப சிம்பிளான டிப் தானே இது. ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ தெரியுதா ஏன் நாம சரியா தூங்கலன்னா டயர்டா இருக்குன்னு? பாடியில இருக்கிற கிளாக் கன்ஃபியூஸ் ஆகாம பாத்துக்கணும். அப்பதான் செல்ஸ் எல்லாம் நல்லா வேலை பார்த்து எனர்ஜி கொடுக்கும், ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா வேலை செய்யும். இப்ப சொல்லுங்க, நீங்க டீப் ஸ்லீப்பரா இல்ல லைட் ஸ்லீப்பரா? டிஸ்டர்ப்டு ஸ்லீப் தான் உங்க ரொட்டீன்னா ஒரு half an hour day light உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுதான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இனி இந்த மாதிரி வேற ஒரு நல்ல டாபிக்கை நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். பாய்.